ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்ருக்கிறோம் இந்த ஹவுஸ் வந்து எங்களுக்கு இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் கிச்சன் ஏரியா பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க கிழக்கு பார்த்த சைட்டு அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம் அப்படின்னுட்டா பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கோனை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோடு நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்